Hi, good morning. ஆ மகிழ்ச்சியான பொழுதுனா காலை பொழுது தான். ஆமாம் ஆமாப்பா, நேற்று நம்ம ஆயிரம் தவறு பண்ணிட்டு ராத்திரி தூங்கும்போது எல்லாத்தையும் வரிசைப்படுத்தி பார்க்கணும். இன்றைக்கி என்னென்னலாம் தப்பு பண்ணோம், என்னென்னலாம் தப்பு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் இந்த தப்பு செய்யக்கூடாதுன்னு தான் தூங்கி ஏந்திருக்கிறோம். காலையில் ஏஞ்ச உடனே சேம் தப்பை மறுபடியும் எப்படி பண்ணலாம், சைக்கிளிங் பண்ணலாம். ஆ அதான் அன்னையும் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். அன்னையும் பிதாவும் முன்னாலேயே தூக்கி எறிஞ்சிடணும். ஆமாம், தெய்வத்தையும் தூக்கி எறிஞ்சிடணும். அப்போது அந்த நாள் நல்லா இருக்கும். தான் அன்னையும் பிதாவும் முன்னேறி முன்னேறி. மற்றவங்க எப்படியாவது புரிஞ்சுங்கப்பா, நான் அப்படி தான் புரிஞ்சுக்கினேன். Hi beautiful peoples, good morning. காலையில் நாலு மணிக்கு போய் டீயை குடிச்சிட்டு ஒரு பேப்பரை வாங்கின்னு வந்து, சரி நான் மக்களாச்சே, உலக மக்கள், நமது மக்களாச்சே, ஒன்றும் தெரியாததுங்க அப்படின்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். எல்லாம் தெரியும் அதுங்களுக்கு. தெரியாத விஷயம் உலகத்தை அழிக்கிறதுக்கு என்ன தேவையோ எல்லாம் தெரியும். சரி, காலையில் கொஞ்சம் நியூஸ் படிச்சிங்கப்பா, கேட்டுங்கப்பான்னா அது தெரியாதுங்க. அப்புறம் உயிரை கொடுத்து படிக்கிறோம். ஆ நாலு பேர் கூட பார்க்குறதுல இப்போ இந்த உலகத்தில் இருக்கிற எட்நூறு கோடி பேரையும் சென்சஸ் பண்ணால் என்ன பண்ணுறது? அப்படியே அள்ளி விட்டு போக வேண்டியதுதான், மண்ணை வாரி போட்டு. விவர்ஸ் இப்போ நான் என்ன நினைக்கிறேன், சரி நம்ம உலக மக்கள் அலர்ட்டாக இருக்கணும், நம்ம தங்களை சுற்றி என்ன நடக்கணும் செய்தி தெரிஞ்சுக்கணுன்னா நான் படிக்கிறேன். எங்கள் தெருவில் ஒரு டவுன்லோடு தான் இருக்கும். அங்கே வந்து தாத்தா என்ன நல்லதா நீ எப்போ பார்த்தாலும் ஆ செய்தி படிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிற பேண்ட் சட்டையெல்லாம் திருடுறேன், சட்டி பானையெல்லாம் திருடுறேன், கஞ்சா குடிக்கிறேன், தண்ணி அடிக்கிறேன், ஏதாவது நீ பாட்டு பேசி பேசி பேசினுக்கிறேன், ஆ அதை விட்டுட்டு வேறு ஏதாவது வீடியோ போடுறது தானே அப்படின்னா, வேறு வீடியோ என்னடா, நம்ம தெருவில் ஒரு ஒரு நூறு இரநூறு பொண்ணுங்க இருக்கிறாளுங்க பார்க்குறேன், பஸ் ஸ்டாண்டில் கிஸ் ஸ்டாண்டில் நின்று நின்று தொப்புல காட்டிக்கின்னு என்னமோ பண்ணுறானுங்க. அவங்கள அவுத்து போட்டு ஒரு பத்து இருபது வீடியோ எடுத்து போடலாமா? அதை செய்தாதா பணமாவது கிடைக்கும், நியூஸ் படிக்கிறியா பத்து பைசா உனக்கு கிடைக்குமான்ட்டு போகிறான். சோஷியல் மீடியாக்களே வணக்கம். அதாவது ஆமாம், தப்பு தப்பான வீடியோ போட்டால் ஆ சோஷியல் மீடியாவில் நிறைய காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிற அந்த குணத்தை மாற்றுங்கள். பாமர பாமர மக்கள் ஏதோ வீடியோ போட்டால் காசு கிடைக்கும்னு வீடியோ போடுறாங்க. அதுக்கு தப்பான வீடியோ போட்டால் தான் காசு கிடைக்கும்னா நல்ல கருத்துக்கள் அழிஞ்சு போயிடும், அப்படியே மண்ணோட மண்ணாக மக்கி போயிடும். என்ன விடுங்க, என் சேனலில் நீங்கள் டிவியில் கூட நான் ரோட்டில் இருக்கிற சவுத்தில் என் கருத்து எழுதிட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன், மக்களுக்கு சொல்லிகிட்டே இருப்பேன். ஆனால் தப்பான வீடியோக்கள் அதில் வேறு பூஸ்ட்டு கீஸ்ட்டுன்னு போட்டு மெம்பர்ஷிப் அந்த ஷிப் இந்த ஷிப்புன்னு போட்டு பாவம் காசு அவங்க பாவம் மாதத்துக்கு ஒரு முந்நூறுரூபா ஒன்றரை ஜிபி அதுக்கே அதெல்லாம் எடுத்துங்க, அதுங்களுக்கு காசு கொடுக்குறாங்க இதை கொடுக்குறேன்னு சொல்லி தப்பு தப்பான வீடியோக்களை ஆதரிக்காதீர்கள். ஆமாம், அதை பார் எல்லாம் இந்த பண ஆசை சோஷியல் மீடியா உங்கள்கிட்ட இல்லாத போனோம்மா. ஆ பாவம் பாமர மக்கள், அவங்களுக்கு அவங்க சிந்தனைகளை சிதைக்காதீர்கள்.
Hi my beautiful peoples and also my viewers, இங்கே பாருங்கள், அந்த சோஷியல் மீடியாவில் நல்ல கருத்துக்கள், சிந்தனைகள், அறிவுரைகள், மோட்டிவேஷன். சி அம்மா மோட்டிவேஷன் விஷயங்களை பேசி பேசிய நாலாயிரம் மணி நேரம் நான் அச்சீவ் பண்ணியிருக்கேன் யூடியூப்பில். Four thousand hours, that means நாலாயிரம் சினிமா பாட்டுக்கு சமம், ஜெயிக்க முடியும். அதுக்காக இந்த கெட்ட கெட்ட வீடியோ போட்டு காசு கிடைக்குன்னு உள்ளே போனீங்கன்னா காதல் பண்ணலாம், கர்ப்பம் வாங்கிக்கலாம், இல்லை இந்த யூபிஐ எதுனா இவன் தன் பின் நம்பர் கொடுன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய ஃப்ராடுங்க, இப்போ ஃபேக் ஐடியை வச்சுக்கிட்டு நீ நாசமாக போகலாம். அதுக்காக நல்ல கருத்துக்களை வீடியோ பண்ணி போடு. சென்னை ஜான்வரி இருபது. திமுக தேர்தல் அறிக்கை, ஒருங்கிணைப்பு குழுக்கள் அமைப்பு, தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைக்கு ஏழு பேர் குழு, தேர்தல் பணிகள் தொடங்கிவிட்டதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. மாணவிகளின் கலை நிகழ்ச்சி ஒத்திகை. சென்னையில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தின விழா உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சென்னை மெரினா கடற்கரை காமராஜர் சாலையில் மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளை ஒத்திகை நடத்திய போது எடுத்த படம். சென்னை ஜான்வரி இருபது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளிநாடு செல்லும் நிலையில் தமிழக அமைச்சரவை இருபத்தி மூணாம் தேதி கூடுகிறது. புதுச்சேரி ஜான்வரி இருபது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம். புதுச்சேரியில் இருபத்தி ரெண்டாம் தேதி பொது விடுமுறை. மேலும் பல மாநில அரசுகளும் விடுமுறை அறிவிப்பு. புதுடெல்லி ஜனவரி இருபது. டெல்லி விமான நிலையத்தில் தினசரி இரண்டு மணி நேர விமான சேவை நிறுத்தம். டெல்லியில் உள்ள இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம் நாட்டின் மிகப்பெரிய விமான நிலையம் ஆகும். அங்கு தினந்தோறும் ஆயிரத்தி முந்நூறு விமானங்கள் கையாளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் டெல்லியில் குடியரசு தின விழா முன்னேற்பாடுகள் நடந்து வருகின்றன. இதையொட்டி டெல்லி விமான நிலையத்தில் விமான போக்குவரத்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. நேற்று அமலுக்கு வந்த கட்டுப்பாடுகள் இருபத்தி ஆறாம் தேதி வரை அமலில் இருக்கும். இந்த நாட்களில் தினமும் காலை பத்து இருபது மணி முதல் பகல் பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை விமான நிலையத்தில் எந்த விமானமும் தரை இறங்கவோ புறப்படவோ அனுமதி இல்லை என்று இந்திய விமான நிலையங்கள் ஆணையம் கூறி உள்ளது. இருப்பினும் விமானப்படை, எல்லை பாதுகாப்பு படை, இராணுவம் ஆகியவற்றின் ஹெலிகாப்டர்களுக்கோ கவர்னர், முதல் மந்திரி இவை போன்ற விமானங்களுக்கோ எந்த கட்டுப்பாடும் இல்லை. புதுடெல்லி ஜனவரி இருபது. மேலும் முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு பேருக்கு கொரோனா. இந்தியாவில் நேற்று முன்தினம் முந்நூற்றி அஞ்சு பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டனர். நேற்று முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டது. இதுவரை கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்கள் மொத்த எண்ணிக்கை நாலு கோடி ஐம்பது லட்சத்து இருபத்தி மூணு ஆயிரத்து நூற்றி நாற்பத்தி எட்டு ஆக அதிகரித்தது. இதுவரை நாலு கோடியே நாற்பத்தி நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழு ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் கொரோனாவால் கொரோனாவிலிருந்து குணம் அடைந்து உள்ளனர். கொரோனா சிகிச்சை பெறுவோர் எண்ணிக்கை இரண்டு ஆயிரத்து நானூற்றி முப்பத்தி ஒம்போதிலிருந்து இரண்டு ஆயிரத்து முந்நூற்றி எண்பத்தி ஒன்று ஆக குறைந்து நேற்று முன்தினம் கொரோனாவுக்கு மூணு பேர் இறந்த நிலையில் நேற்று இரண்டு பேர் பலியானார்கள். மொத்த பலி எண்ணிக்கை ஐந்து லட்சத்து முப்பத்தி மூணு ஆயிரத்து நானூற்று இருபத்தி அஞ்சாக உயர்ந்தது. புதுடெல்லி ஜான்வரி இருபது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்துக்கு காங்கிரஸ் எதிர்ப்பு. உயர்மட்ட குழுவை கலைக்குமாறு மல்லிகார்ஜுன கார்கே கடிதம். நாடாளுமன்றம் சட்டசபைகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தும் திட்டத்தை மே செயல்படுத்த மத்திய அரசு விரும்புகிறது. அது பற்றி ஆராய முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் தலைமையில் உயர்மட்ட குழுவை அமைத்துள்ளது. அக்குழு அனைத்து அரசியல் கட்சிகளிடமும் கருத்து கேட்டு கடிதம் எழுதியது. இந்த நிலையில் குழுவுக்கு காங்கிரஸ் கட்சி தனது பதிவை அனுப்பி வைத்துள்ளது. இது தொடர்பாக உயர்மட்ட குழுவுக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே எழுதிய கடிதத்தில் கோரி இருப்பதாவது: மத்திய அரசு, நாடாளுமன்றம், தேர்தல் கமிஷன் ஆகியவை மக்கள் தீர்ப்பை மதிக்கும் வகையில் இணைந்து செயல்பட வேண்டும். அதை விட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்ற ஜனநாயக விரோத திட்டங்களை பற்றி பேசி மக்களின் கவனத்தை திசை திருப்பக்கூடாது. பொங்கல் பண்டிகையில் உற்சாகம். சென்னையில் ரூபாய் நூற்றி நாற்பது கோடிக்கு மதுபானங்கள் விற்பனை. அதாவது சென்னை மண்டலம் அண்டு காஞ்சிபுரம் மண்டலம் மட்டும். திருவள் திருவள்ளுவர் தான் இப்போ எத்தனாம் தேதி பதினாறாம் தேதி லீவு அன்றைக்கும் விற்றாங்க. அதெல்லாம் விற்பாங்க, அதெல்லாம் விற்பாங்க தான். நூற்றி நாற்பது கோடியாக ரெண்டே ரெண்டு மண்டலங்களில் மட்டும். அப்படின்னா தமிழ்நாடு பூரா எவ்வளோ விற்றுருக்கோம். எப்படியோ போங்க. நான் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போது இந்த ஜன ஆமாம் டிசம்பரு ஜனவரி மனதில் கொள்ளடா, டிசம்பரு ஜனவரியை மனதில் கொள்ளுங்கள். கொரோனா சாப்பிட்டுட்டு போயிடும். ஆமாம், கொரோனாவின் அதிகரிப்பு வேகமாக இருக்குது. பீதி கிளப்புற மாதிரி நான் பேசுகிறதா நினைக்காதீங்க. ரைட்டா? ஸோ எப்போ எங்கே பார்த்தாலும் மீட்டிங் கீட்டிங், போர்க்களம் கிர்க்களம், போர் இது இது ஊர்வலம்னு இருக்குது. கொஞ்சம் தயவு செஞ்சு வீட்டில் இருங்க மக்களே, ப்ளீஸ். அயோத்தி கோவில் கருவறையில் உள்ள பாலராமர் சிலை புகைப்படம் வெளியானது. அயோத்தி கோவில் கருவறையில் வைக்கப்பட்டுள்ள பால பாலராமர் சிலையை படத்தில் காணலாம். முந்நூறு கோடி ஆண்டு பழமையான பாறையில் செய்யப்பட்ட பாலராமர் சிலை. அந்த ஒரு படம் இருக்குது தெரியுங்களா? என்ன படம் அது? என்னமோ ஒரு படம். ஆமாம், மாப்பிள்ளை அவர்தான் போட்டுக்கிற சட்டை என்னது, மாப்பிள்ளை அவர்தான் போட்டுக்கிற சட்டை என்னது, பாறை பேசுதுன்னு வைங்களா. முந்நூறு ஆண்டு கோடி பழமையான பாறை சிலை என்னமோ ராமர் ராமர் தான் வடிவமைச்சிருக்காங்க. நானூற்றம்பது கோடி ஐநூறு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடியே பாறைகள் இருக்குது. சாமி இருக்கா? ஆமாம், கண்டா வர சொல்லுங்க. ஹாய், இப்போ இந்த கண்கள் இருக்குல்ல, உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிக்கும் கண் இருக்குது. ஈவன் கொடி செடிக்கு கூட இருக்குது. இந்த கண்களில் கருணை இருந்தால் நீ தான் கடவுள். கடவுளை தேடாதீர்கள், நீ தான் கடவுள். ஸோ இந்த கண்ணில் என்ன இருக்கணும்? கருணை இருந்தால் நீ கடவுள். ரைட்டா? கருணை இருந்தால் நீ மனிதன். கருணை இல்லை என்றால் நீ மனித மிருகம். ஆமாம், மிருகங்களே பாருமா நல்லா இருக்குது. ஆ ஸோ கண்களில் கருணை இருக்க வேண்டும். கருணை இருந்தால் நீ தான் கடவுள், நீ தான் மனுஷன். கருணை இல்லைன்னா நீ மனித மிருகம். கடவுளை தேடாதீர்கள். பொம்மையில எல்லாம் பொம்மை குழந்தைங்க விளையாடுறதுக்கு அதில் கண்ணுக்குதுன்னு சொல்லிட்டுலாம் கும்பிடக்கூடாது, தப்பு. சென்னை ஜான்வரி இருபது. சென்னை கோயம்பேட்டில் உள்ள நினைவிடத்தில் விஜயகாந்த் பட திறப்பு விழா இருபத்தி நாலாம் தேதி நடக்கிறது. தேமுதிக நிறுவன தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி மரணம் அடைந்தார். அவருடைய உடல் சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலக வளாகத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. விஜயகாந்த் நினைவிடத்தில் வருகிற இருபத்தி நாலாம் தேதி பட திறப்பு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அயோத்தி கோவில் கும்பாபிஷேக தினமான இருபத்தி ரெண்டாம் தேதி குழந்தை பெற்றெடுக்க விரும்பும் கர்ப்பிணிகள் அன்றைக்கி நாள் ரொம்ப நல்லா இருக்கும், தங்கள் குடும்பத்துக்கு நல்லதாக அமையும் என்று பலர் கருதுகிறார்கள். இதனால் பல கர்ப்பிணிகள் அன்றைய தினத்தில் அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ள, எப்பா ஜாதகம் எழுதுகிறவங்க பஞ்சாங்கம் பார்த்து சொல்லுங்க. பஞ்சாங்கத்தில் என்னங்க எழுதுவீங்க? டாக்டர் அறுத்தார் இந்த நிமிஷத்தில் இந்த திதியில் இந்த தசா புத்தியில்னு எழுதுவீங்களா? ஐயோ காபா. சென்னை ஜான்வரி இருபது. சென்னையில் பத்து இடங்களில் வருமான வரித்துறையினர் சோதனை. தொழிலதிபர் கன்வர் லால் என்பவருக்கு சொந்தமான இடங்களில் வருமான வரித்துறையினர் நேற்று சோதனையில் ஈடுபட்டனர். இவர் வெளிநாடுகளில் இருந்து கெமிக்கல் பொருட்களை வாங்கி அதனை இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களுக்கு விற்பனை செய்து வருகிறார். அவருக்கு சொந்தமான இடங்களில் சோதனை நடந்தது.
சென்னையில் கடந்த அக்டோபர் மாதம் சோதனை நடந்தபோது முக்கிய ஆவணங்கள் ரூபாய் எழுபத்தி ஒன்று கோடி வரை கணக்கில் வராத பணம் மற்றும் நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் யானைக்கவுனி, கீழ்ப்பாக்கம், கே கே நகர் உள்பட பத்து இடங்களில் வருமான வரித்துறையினர் நேற்று சோதனை நடத்தினர். அதேபோல் ராஜா அண்ணாமலைபுரத்தில் சுப்பிரமணியன் என்பவரின் அலுவலகத்திலும் வருமான வரித்துறையினர் சோதனை செய்தனர். இந்த சோதனையின் போது முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. மத்திய தொழில் பாதுகாப்பு படை உதவியுடன் இந்த சோதனை நடந்தது. மும்பை ஜான்வரி இருபது ராமர் கோவில் கும்பாபிஷேகம். ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை இருபத்தி ரெண்டாம் தேதி மாற்ற முடியாது, ரிசர்வ் வங்கி அறிவிப்பு. ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை ரிசர்வ் வங்கி திரும்ப பெற்று வருகிறது. இது தற்போது நாடு முழுவதும் உள்ள ரிசர்வ் வங்கியின் அலுவலகங்கள் மூலம் திரும்ப பெறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தையொட்டி வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி நாடு முழுவதும் மத்திய அரசு நிறுவனங்களுக்கு அரை நாள் விடுமுறை அளிக்கப்பட்டு உள்ளது. மேலும் பொதுநலத்துறை வங்கிகள், இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் மற்றும் மண்டல கிராமப்புற வங்கிகள் என நிதி நிறுவனங்களும் அரை நாள் மூடப்படுகின்றன. அதன் அடிப்படையில் ரிசர்வ் வங்கியின் அலுவலகங்களும் நாடு முழுவதும் அன்று மூடப்படுகின்றன. இதனால் அன்று ஒரு நாளும் இருபதாயிரம் ரூபாய் நோட்டுகளை மாற்றவோ வங்கி கணக்கில் செலுத்தவோ முடியாது என ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. அதே நேரம் இருபத்தி மூணாம் தேதி முதல் இந்த செயல்முறைகள் மீண்டும் நடைபெறும் என்று ரிசர்வ் வங்கி வெளியிட்ட அறிவிப்பில் கூறப்பட்டு உள்ளது. சென்னை ஜான்வரி இருபது தமிழ்நாட்டில் ஆறு பேருக்கு கொரோனா. தமிழ்நாட்டில் நேற்று இருநூற்றி பன்னிரெண்டு பேருக்கு கொரோனா பரிசோதனை செய்யப்பட்டது. அந்த வகையில் சென்னையில் மூணு பேருக்கும், சேலத்தில் இரண்டு பேருக்கும், கோவையில் ஒருவருக்கும் என தமிழ்நாட்டில் ஆறு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. கொரோனா பாதிப்பில் இருந்து பதினோரு பேர் வீடு திரும்பி உள்ளனர். மேலும் சிகிச்சை பெறுவோரின் எண்ணிக்கை நாற்பத்தி ஆறாக உள்ளது. இதேபோல நேற்று தமிழ்நாட்டில் உயிரிழப்பு எதுவும் ஏற்படவில்லை. மேற்கண்ட தகவல் மக்கள் நல்வாழ்வுத்துறை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. லக்னோ ஜனவரி இருபது ராமர் கோவில் கும்பாபிஷேக நிகழ்ச்சி சிறைச்சாலைகளில் நேரடி ஒளிபரப்பு உத்தரப்பிரதேச அரசு ஏற்பாடு. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவை காண பலரும் ஆர்வமாக உள்ளனர். இந்த நிலையில் உத்தரப்பிரதேச சிறைகளில் இருக்கும் கைதிகளும் இந்த விழாவை காணும் ஆவலில் உள்ளனர். அவர்களது இந்த விருப்பத்தை பூர்த்தி செய்யும் வகையில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள சிறைச்சாலைகளில் கும்பாபிஷேக விழாவை நேரடியாக ஒளிபரப்ப அரசு ஏற்பாடு செய்துள்ளது. இது தொடர்பாக உத்தரப்பிரதேச சிறைத்துறை மந்திரி தர்மவீர் பிரஜாபதி கூறுகையில், சிறையில் உள்ள கைதிகளுக்கு விழாவை நேரலையில் காண்பிப்ப காண்பிப்பதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து வருகிறோம் என்றார்.
மாமல்லபுரம். மாமல்லபுரத்தில் பொங்கல் விடுமுறை தினங்களில் குவிந்த டன் கணக்கிலான குப்பைகள் அகற்றம். மணிமங்கலம் படப்பை அருகே அண்ணனை கத்தியால் குத்தியவர் கைது. வாலாஜாபாத் உடல் உறுப்புகள் தானம் செய்த வாலிபர் உடலுக்கு அரசு மரியாதை. வண்டலூர் செங்கல்பட்டு அருகே தனியார் நிறுவன ஊழியர் தற்கொலை. ஸ்ரீபெரும்புதூர் ஸ்ரீபெரும்புதூர் அருகே கடன் தொல்லையால் தனியார் நிறுவன மேலாளர் தற்கொலை. உயர் மின்னழுத்த கோபுரத்தில் பிணமாக தொங்கினார். பரதநாட்டிய கலைஞர்களுக்கு பரிசு. மாமல்லபுரம். மதுராந்தகம் ஜான்வரி இருபது. விழுப்புரம் பயணிகள் ரயில் தாமதம். மதுராந்தகம் ரயில் நிலையத்தில் பயணிகள் திடீர் மறியல். வாலாஜாபாத் அனைத்து கிராம ஊராட்சிகளில் குடியரசு தினமான இருபத்தி ஆறாம் தேதி கிராம சபை கூட்டங்கள் கலெக்டர் தகவல். பொங்கல் விடுமுறையை ஒட்டி மாமல்லபுரம் வந்த சுற்றுலா பயணிகள் மூலம் ரூபாய் பதினைந்தே முக்கால் லட்சம் வருவாய் தொல்லியல் துறை தகவல். படப்பை ஊராட்சியில் சாலையோரம் கொட்டப்படும் குப்பைகள் ஏரியில் கலப்பதால் தொற்று நோய் ஏற்படும் அவலம். சென்னை ஜான்வரி இருபது. விஜயகாந்த் உருவப்படத்துக்கு நடிகர்கள் கமல்ஹாசன், சரத்குமார், சிவகுமார், சத்யராஜ், ராதாரவி, விஷால், நடிகைகள் ரேகா, சிம்ரன் ஆகியோர் மலர் அஞ்சலி செலுத்திய காட்சி. நடிகர் சங்கம் சார்பில் நினைவேந்தல் கூட்டம். அவமான அவமானங்களை தாங்கி உயர்ந்தவர் விஜயகாந்த், நடிகர் கமல்ஹாசன் புகழறாம். அவமானங்களை தாங்கி உயர்ந்தவர் விஜயகாந்த் என்று நடிகர் சங்கத்தின் சார்பில் நடந்த நினைவேந்தல் கூட்டத்தில் கமல்ஹாசன் பேசினார். நினைவேந்தல் கூட்டம். நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் மறைவுக்கு சென்னை தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கில் நடிகர் சங்கம் சார்பில் நினைவேந்தல் கூட்டம் நடந்தது. மேடையில் அலங்கரித்து வைக்கப்பட்டு இருந்த விஜயகாந்தின் உருவப்படத்துக்கு நடிகர் கமல்ஹாசன், நடிகர் சங்க தலைவர் நாசர், பொதுச் செயலாளர் விஷால், பொருளாளர் கார்த்தி, துணைத் தலைவர்கள் பூச்சி முருகன், கருணாஸ் மற்றும் நடிகர்கள் சரத்குமார், விக்ரம், ஜெயம் ரவி, சிவகுமார், சத்யராஜ், பார்த்திபன் மற்றும் நடிகர் சங்க செயற்குழு உறுப்பினர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். கமல்ஹாசன் நடிகர் கமல்ஹாசன் பேசும்போது, விஜயகாந்தை முதலில் நான் சந்தித்த போது எப்படி இருந்தாரோ அப்படியே பெரிய நட்சத்திரம் ஆன பிறகும் பழகினார். பல விமர்சனங்கள் அவமானங்களை தாங்கி மேலோங்கி வந்தவர். தனக்கு ஏற்பட்ட அவமானங்கள் யாருக்கும் ஏற்படக்கூடாது என்பதில் முனைப்பாக இருந்தவர். அவர்களுக்காக போராடி ஆரம்ப நடிகர்களுக்கு, கடை நிலை நடிகர்களுக்கு ஒரு குரலாக இருந்தது அவர்கள் செய்த பாக்கியம். தமிழக அரசியல் வரலாற்றில் பெரிய தலைவர்களுக்கு வந்த கூட்டம் இவருக்கும் வந்ததை நான் பார்த்தேன். அதுவே அவர் சேர்த்த சொத்து. அவர் கொடுப்பது பலருக்கு தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் என்ஜினியரிங் சீட்டு கிடைத்தும் படிக்க வசதி இல்லாமல் இருந்த மூன்று மாணவர்கள் பற்றி வந்த செய்தியை பார்த்து அவர்கள் படிப்பு மற்றும் விடுதி செலவுகளை ஏற்று படிக்க ஏற்பாடு செய்து கொடுத்தார். எழுபது மற்றும் எண்பதுகளில் அரசியல், சமூக அரசியல் கோபங்களை பிரதிபலிக்கும் சினிமா உருவாக திகழ்ந்தார். எனக்கு அவரிடம் பிடித்த குணங்களில் ஒன்று அவரது கோபம். அந்த துணிச்சல் நடிகர் சங்கத்துக்கு உதவியாக இருந்தது. தூரத்து இடி முழக்கம் படத்தில் இருந்து ஒரு கமர்ஷியல் நடிகராக உருவெடுத்தார். துணை நடிகர்களிடமும் ஆலோசனை கேட்பார். தனக்கு பிடிக்காதவர்களையும் அழைத்து பேச விடுவார். அவர் போல் இருக்க முயற்சி செய்வோம் என்றார் கமல்ஹாசன். நாசர் நிகழ்ச்சியில் நாசர் பேசும்போது உச்ச நடிகராகவும் நடிகர் சங்க தலைவராகவும் இருந்த விஜயகாந்த் அத்தனை பேரையும் அரவணைத்தார். ஊக்கமும் தைரியமும் கொடுத்தார். நடிகர் சங்கம் சிறப்பாக செயல்பட வழி வகுத்து கொடுத்தார் என்றார். நடிகர் சரத்குமார் பேசும்போது விஜயகாந்த் மா மனிதர், நல்ல மனம் படைத்தவர். அவரிடம் கற்க வேண்டிய பாடம் நிறைய இருக்கிறது. புலன் விசாரணை படத்தில் எனக்கு அடிபட்ட போது குணமாகி வந்த பிறகு படப்பிடிப்பை நடத்தலாம் என்று சொன்னார். அந்த படத்தை பார்த்த பிறகு என்னிடம் உங்களுக்கு தான் படத்தில் பெரிய பெயர் கிடைக்கும் என்று சொன்ன பெருந்தன்மைக்கு உரியவர். அவருக்கு கோபம் வந்தாலும் கொஞ்சம் நேரத்தில் மறந்து விடுவார். நடிகர் சங்கத்தை ஒருங்கிணைத்த சக்தி அவர், நிர்வாக திறமை மிக்கவர் என்றார். சென்னை ஜான்வரி இருபது. விஜயகாந்த் உருவப்படத்துக்கு நடிகர்கள் கமல்ஹாசன், சரத்குமார், சிவகுமார், சத்யராஜ், ராதாரவி, விஷால், நடிகைகள் ரேகா, சிம்ரன் ஆகியோர் மலர் அஞ்சலி செலுத்திய காட்சி. நடிகர் சங்கம் சார்பில் நினைவேந்தல் கூட்டம். அவமானங்களை தாங்கி உயர்ந்தவர் விஜயகாந்த், நடிகர் கமல்ஹாசன் புகழராம். நடிகர் ஜெயம் ரவி பேசும்போது வாழும் போதே கடவுளாக இருந்தவர் விஜயகாந்த், அவர் பாட புத்தகத்தில் இடம்பெற வேண்டும் என்றார்.
நடிகர் சங்கம் சார்பில் நினைவேந்தல் கூட்டம். நடிகர் சங்கத்துக்கு பெயர் டைரக்டர் ஆர் கே செல்வமணி பேசும்போது நடிகர் சங்க வளாகத்துக்கு விஜயகாந்த் பெயர் சூட்ட வேண்டும் என்றார். நினைவேந்தல் கூட்டத்தில் ஏ சி சண்முகம், நடிகர்கள் Rahman, Vijay Antony, Radharavi, Ponvannan, Rajesh, Chinni Jayan, S V Sekar, Vagai Chandrasekhar, Ravi Maria, S S Bhaskar, Mansoor Ali Khan, Pasupathi Seeman, Vignesh Jayaprakash, Anandraj, Yogi Babu, Redin King Rishi, நடிகைகள் லதா, கோவை சரளா, சிம்ரன், சோனியா, ரேகா, அம்பிகா, ரித்விகா, ராதா, சரண்யா, பொன்வண்ணன், வடிவுக்கரசி, Thiri Rahman, Devayani, director S P Muthuraman, Perarasu, தயாரிப்பாளர்கள் Murali, T G Thiagarajan, Kathiresan, T Siva, Thanu, Chitra Lakshmanan, Radhakrishnan மற்றும் விஜயகாந்த் குடும்பத்தினர் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். ஹாய், ஒரு குட்டி ஜென் கதை. அட என் கதை உன் கதை. ஆ, ஒரு துறவி, ஜப்பான் துறவி, பக்கத்தில் ஒரு அழகி, ஜப்பான் அழகி. ஆமாம், நம்ம ஊர் இருக்கிற மாதிரிலாம் கிடையாது அழகி. பார்த்தாக்கா திடீர்னு கர்ப்பம் ஆகிட்டா வீட்டில் கேட்குறாங்க, யார் காரணம், என்ன காரணம்னா ஒதிக்கிறாங்க. அப்புறம் சொல்லிட்டேன், இல்லை இந்த ஜென் தான், அந்த துறவி தான் காரணன்றாங்க. அங்கேருந்து நேராக வராங்க, பிடிச்சி ஏளனமாக பேசுகிறாங்க, அடிக்கிறதுக்கெலாம் போகிறாங்க. ஓ அப்படியா செய்தி அப்படின்னு அடைச்சி போடான்னு சொல்லிட்டு திருப்பி போகுது. அப்புறம் அந்த குழந்தை பிறகுது, குழந்தைய வந்து ஜென்னுக்கிட்ட கொடுத்துட்றாங்க. ஜென்னு வளர்க்குறாரு. திடீர்னு ஒரு நாள் அந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லுது, ஐயா அது ஜென்னுக்கெல்லாம் பொறுக்கலை, மார்க்கெட்டில் மீன் விற்கிறானே அவனுக்கு தான் அது பொருந்ததுன்னு உடனே திருப்பி அங்கேருந்து ஜென்னுக்கிட்ட வராங்க. ஏங்க சாரிங்க மனுஷனுங்க சொல்லி அந்த குழந்தைய கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்படியா செய்தி சொல்லி குழந்தைய கொடுத்துட்டாரு, எடுத்துன்னு போயிட்டாங்க. இப்படித்தான் எவங்கிட்டயோ பட்டு எங்கேயோ பத்து எங்கேயோ வாழ்ந்து அங்கேருந்து மறுபடியும் போய் அனாதை ஆகுவதுதான் வாழ்க்கை. இந்த வரிஞ்சி கட்டிக்கிட்டு பணம் என்ற மலத்தை எல்லாம் தின்னுறதுக்கு ஓடாதீங்க.